உங்கள் அனைவருக்கும் இனிய சூரிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் அப்படின்னா என்ன? பானையில பொங்கறது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில நல்லது எல்லாம் பொங்கி வழிய வேண்டி சூரிய பகவானுக்கு நன்றி சொல்ற ஒரு தெய்வீகமான நாள் தான் இந்த சூரிய பொங்கல். இந்த நாள்ல காலை 4:30 6 மணி வரைக்கும் சூரிய பொங்கல் வைக்கிறது தான் மிக மிக விசேஷம். இந்த வீடியோல சூரிய பொங்கலோட ஆன்மீக அர்த்தமும் வழிபாட்டு முறையும் நல்ல நேரங்களும் எளிமையா சொல்ல போறோம். இந்த மாதிரி ஆன்மீக ரகசியங்களையும் விழாக்களோட உண்மை அர்த்தத்தையும் தொடர்ச்சியா தெரிஞ்சுக்கணும்னா இப்போதே இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் அழுத்த மறக்காதீங்க. அப்போதான் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு முதல்ல கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூடியூப் மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் இந்த 3 பேஜ்களையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க ஷார்ட் அப்டேட்ஸ், ரீல்ஸ், டெய்லி ஆன்மீக தாட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. இன்னைக்கு நம்ம சந்திக்கிற இந்த நாள் சாதாரணமான ஒரு நாள் கிடையாது. இது வெறும் ஒரு பண்டிகையும் கிடையாது. இது நம்ம வாழ்க்கையை நமக்கே திருப்பி காட்டக்கூடிய ஒரு தெய்வீகமான நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் இந்த வார்த்தையை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த வார்த்தையோட ஆழம் எவ்வளவு பேருக்கு புரிஞ்சிருக்கு? தை மாதம் என்பது சூரியன் தன்னுடைய பயண திசையை மாற்றிக்கொள்ளும் காலம். தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி அவர் நகர ஆரம்பிக்கிற தருணம். அந்த மாற்றம்தான் நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி கொண்டது. இந்த நாள்ல நம்ம யாரை கும்பிடுறோம்? நம்ம கோவிலுக்கு போய் யாரை தேடுறோம்? நம்ம தேடி போக வேண்டிய கடவுள் கிடையாது சூரியன். அவர் தினமும் நம்ம தேடி நம்ம வீட்டு வாசலுக்கே வருகிறார். காலையில கண்ணை திறந்த உடனே முதலா நம்ம மேல விழக்கூடிய தெய்வீக ஒளி சூரியனுடைய ஒளிதான். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரும், மரம், செடி, கொடி, பறவை, மிருகம், மனிதன் எல்லாமே ஒரே ஒரு சக்தியால தான் உயிரோட இருக்கு. அந்த சக்தி தான் ஆதித்தன். அவர் இல்லனா விவசாயம் இல்ல, உணவு இல்ல, உயிர் இல்ல, உலகமே இல்ல. அதனாலதான் தமிழன் சூரியனை கடவுளா பார்த்தான். பொங்கல் வைத்து நன்றி சொன்னான். இந்த சூரிய பொங்கல் நமக்கு என்ன சொல்லித் தருது? நீ சாப்பிடுற ஒவ்வொரு உணவுக்கும், நீ சுவாசிக்கிற ஒவ்வொரு மூச்சுக்கும், உன் உடம்புல ஓடுற ஒவ்வொரு இரத்த துளிக்கும் ஒரே காரணம் நான் தான் அப்படின்னு சூரியன் நமக்கு நினைவூட்டுற நாள். இன்னைக்கு பாருங்க, எத்தனை பேர் நோயோட இருக்காங்க. பிளட் டெஸ்ட் எடுத்தா முக்கியமா சொல்லுற ஒரே விஷயம் விட்டமின் டி குறைபாடு. அதுக்கு காரணம் என்ன? சூரியனை காணவே இல்லை, வெயில்ல நிக்கவே இல்லை, அவனோட ஒளியை குடிக்கவே இல்லை. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் இந்த நாளை சூரிய பொங்கலா கொண்டாடி நீ எங்களுக்கெல்லாம் தந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்ல கற்றுக் கொடுத்தாங்க. இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும்? முதல்ல மனசுக்குள்ள ஒரு நன்றியோட நிக்கணும். இவ்வளவு வருஷமா என்னை காப்பாத்தி, என் குடும்பத்தை காப்பாத்தி, இந்த உலகத்தையே உயிரோட வைத்திருக்கிறாயே அப்படின்னு மனசார சொல்லணும். சூரிய பொங்கல் வெறும் பானையில பொங்கல் வைக்கிறது மட்டும் கிடையாது. அந்த பொங்குற தருணம் நம்ம வாழ்க்கையும் பொங்கணும்னு சூரியன் கிட்ட கேட்கிற ஒரு பிரார்த்தனை.
பொங்கல் பொங்கும் போது பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவோம் இல்லையா? அது வெறும் சத்தம் கிடையாது. என் வாழ்க்கையும் என் வீட்டும் என் மனமும் செல்வமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியட்டும் அப்படின்னு சொல்லுற ஒரு மந்திரம். அதனால தான் பொங்கல் வைக்கும் போது முகத்துல சிரிப்பு இருக்கணும், வாயில நன்றி இருக்கணும், மனசுல கோபம் இருக்கக்கூடாது. சில பேர் கேட்பாங்க, கேஸ் அடுப்புல பொங்கல் வச்சா தப்பா, குக்கர்ல வச்சா குற்றமா? இல்லையே. சூரியன் பானையை மட்டும் பார்க்க மாட்டாரு, அவர் மனசை பார்ப்பாரு. உங்களால முடியிற அளவுல நீங்க செய்யற ஒவ்வொரு செயலையும் அவர் ஆசீர்வாதமா ஏத்துக்குவாரு. மண் பானை இருந்தா அதுல வைங்க, இல்லனா பித்தளை பானை, அதுவும் இல்லனா நம்ம வீட்டுல இருக்கிற பாத்திரம். முக்கியம் பொங்கலோட சேர்ந்து நம்ம மனமும் சுத்தமா இருக்கணும். இந்த நாள்ல பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் வீட்டு வாசல்ல நின்னு சூரியனை பாருங்க. கண்ணை மூடி அவர் ஒளியை உங்களுக்குள்ள வாங்கிக்கோங்க. அந்த ஒளி உங்களோட உடம்புக்குள்ள போகும், உங்களோட மனசுக்குள்ள போகும், உங்களோட வாழ்க்கையையே மாற்றும். இந்த நாள்ல நம்ம எதை கேட்கணும்? பணம் மட்டும் இல்ல, பதவி மட்டும் இல்ல, பெருமை மட்டும் இல்ல. என் குடும்பம் நிம்மதியா இருக்கணும், உலகம் பஞ்சம் இல்லாம இருக்கணும், விவசாயம் செழிக்கணும், மழை முறையாக பெய்யணும், எல்லா உயிர்களும் சந்தோஷமா இருக்கணும். இப்படி பொது நலத்தோட கேட்கும்பொழுது சூரியன் கண்டிப்பா அருள் செய்வார். இந்த சூரிய பொங்கல் ஒரு நாள் கொண்டாட்டம் கிடையாது, ஒரு நினைவூட்டல். நீ தனியா இல்ல, உன்னை காப்பாத்த ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்ற நாள். சூரிய பொங்கல் அன்னைக்கு நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு மறைந்திருக்கிற ஆன்மீக அர்த்தம் இருக்கு. நம்ம பானையில அரிசி போடுறோம், அந்த அரிசி நம்ம வாழ்க்கையோட அடிப்படை. அதுக்குள்ள பால் ஊத்துறோம், பால் தூய்மை, அன்பு, தாய்மை. அந்த பால் கொதிச்சு பானையிலிருந்து மேல பொங்கி வழியுது. அந்த பொங்குற தருணம் தான் இந்த சூரிய பொங்கலோட முக்கியமான தருணம். அப்ப நம்ம சொல்லுவோம், பொங்கலோ பொங்கல். அது வெறும் சத்தம் கிடையாது. என்னோட வாழ்க்கையில நல்லது மட்டும் பொங்கணும், கஷ்டம் எல்லாம் கரைஞ்சு போகணும், என் மனசு சுருங்காம விரிவா பொங்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு பிரார்த்தனை. சூரிய பொங்கலுக்கு நேரம் ஏன் முக்கியம்? காலையில சூரியன் புதுசா எழுந்து தன்னுடைய கதிர்களை மெதுவா பூமியில பரப்புற நேரம். அந்த நேரத்துல செய்யற எந்த வழிபாடும் நேரடியாக உடம்புக்கும் மனசுக்கும் போய் சேரும். அதனாலதான் முன்னோர்கள் காலை நேரத்தையே சூரிய பொங்கலுக்கு தேர்ந்தெடுத்தாங்க. இந்த நாள்ல நம்ம பொங்கலோட சேர்த்து என்னென்ன பொருள்கள் வைக்கிறோம்? மஞ்சள், இஞ்சி, கரும்பு, வாழை, நம்ம விளைவித்த காய்கறிகள். இதெல்லாம் சும்மா அலங்காரம் கிடையாது. மஞ்சள் ஆரோக்கியம், பாதுகாப்பு, தீய சக்திகளிலிருந்து காப்பு. இஞ்சி உடம்புக்குள்ள இருக்கிற அக்கினி சக்தி, நம்ம ஜீரண சக்தி, நம்ம நோய் எதிர்ப்பு. கரும்பு இனிமை, நீண்ட ஆயுள், உழைப்போட பலன். கரும்பு உள்ளிருந்து வெள்ளையா இனிமையா இருக்கும். அதுபோல மனசும் வெளிப்படையா இருக்கணும் அப்படின்னு ஒரு செய்தி. வாழை வளர்ச்சி, தொடர்ச்சி, சந்ததி விருத்தி. இந்த எல்லாத்தையும் சூரியனுக்கு முன்னாடி வைத்து நன்றி சொல்றோம். நீ கொடுத்ததால தான் இவையெல்லாம் எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு. இன்னொரு முக்கியமான விஷயம், சூரிய பொங்கல் அன்னைக்கு மனசு ரொம்ப முக்கியம். கோபத்தோட பொங்கல் வைக்காதீங்க, வாக்குவாதத்தோட பொங்கல் வைக்காதீங்க, அழுகையோட பொங்கல் வைக்காதீங்க.
ஏன்னா அந்த மனநிலை பொங்கல்ல உட்கார்ந்துரும். அது நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும். அதனால தான் முன்னோர்கள் சொன்னாங்க, பொங்கல் வைக்கிறப்போ வீட்ல சிரிப்பு இருக்கணும். பெண்கள் மனசு சந்தோஷமா இருந்தா வீடு செழிக்கும். இந்த நாள்ல பெண்கள் அழகா அலங்கரிக்கணும். அது வெறும் சிங்காரம் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்கிற சக்தி உயரணும் அப்படின்னு. பொங்கல் வைக்கும்போது காலால் பானையை எட்டாதீங்க, அதுக்கு மரியாதை கொடுங்க. அந்த பானை அன்னமாதா, அன்னம் இல்லைன்னா உயிர் இல்ல. சூரிய பொங்கலோட இன்னொரு முக்கியமான விஷயம் நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் அப்படின்னா நீ கொடுத்ததை உனக்கே திருப்பி கொடுக்கறேன் அப்படின்னு அர்த்தம். சில பேர் கேட்பாங்க, சூரியன் சாப்பிடுவாராம? சாப்பிட மாட்டார். ஆனா நன்றி சொல்ற மனசை ஏத்துக்குவார். இந்த நாள்ல நம்ம வீட்டுக்குள்ள அரிசி சோறு, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், காய்கறி எல்லாம் இருந்தா போதும். அதை குடும்பத்தோட சேர்ந்து பகிர்ந்து சாப்பிடணும். அது பிணைப்பை வளர்க்கும். சூரிய பொங்கல் வெறும் தனிப்பட்ட வழிபாடு இல்ல, குடும்ப வழிபாடு. இந்த நாள்ல முடிஞ்சா ஒரு ஏழைக்காவது சாப்பாடு கொடுங்க. அது சூரியனுக்கு செய்யற மிகப்பெரிய நன்றி. ஏன்னா பசிக்கிற உயிர் சூரியனோட இன்னொரு ரூபம். இந்த நாள்ல சூரியனை மனசார வணங்குறவன் எப்போதும் இருள சிக்க மாட்டான். அவர் ஒளி வழிகாட்டும். சூரிய பொங்கல் அன்னைக்கு நம்ம செய்யற வழிபாடு ரொம்ப சிக்கலானது கிடையாது. ஆனா மனசார செய்யணும். இந்த நாள்ல முதல்ல நம்ம சூரியனுக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கணும். இத்தனை வருஷமா என்னை கைவிடாம என் குடும்பத்தை காப்பாத்தி இந்த உலகத்தையே உயிரோட வைத்திருக்கிறாயே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் தான் பொங்கல். சூரிய பொங்கல் வைக்க சிறந்த நேரங்கள். இந்த நாள்ல சூரிய பொங்கல் வைக்கிறதுக்கு முக்கியமான நேரம் இருக்கு. முதலாவது காலை 4:30 காலை 6 மணி வரைக்கும். இந்த நேரம் சூரியனுடைய சக்தி மெதுவா பூமியில இறங்குற நேரம். இந்த நேரத்துல பொங்கல் வைக்கிறவங்க ரொம்ப பெரிய பாக்கியசாலிகள். இந்த நேரத்துல வைக்கிற பொங்கல் வீட்டுக்குள்ள ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் நிலையான செல்வத்தையும் கொண்டு வரும். சில பேருக்கு இந்த நேரத்துல வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். குழந்தைகள், வேலை, உடல்நிலை, அதுக்காக கவலை வேண்டாம். இரண்டாவது நல்ல நேரம் காலை 7:45 காலை 8:45 வரைக்கும். இந்த நேரம் குடும்பத்தோட சேர்ந்து பொங்கல் வைக்க ஏற்ற நேரம். மூன்றாவது நல்ல நேரம் காலை 10:35 மதியம் 1 மணி வரைக்கும். இந்த நேரமும் சூரிய பொங்கலுக்கு மிகவும் உகந்த நேரம். இந்த 3 நேரங்கள்ல எந்த நேரம் உங்களுக்கு வசதியோ அந்த நேரத்துல நீங்க மனசார பொங்கல் வச்சாலே போதும். பொங்கல் வைக்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள். பொங்கல் வைக்கிறப்போ வீட்டுல சண்டை இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, கண்ணீர் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த மனநிலை அன்னத்துக்குள்ள போயிடும். அன்னம் நம்ம வாழ்க்கையோட அடையாளம். அதனாலதான் முன்னோர்கள் சொன்னாங்க, பொங்கல் வைக்கிறப்போ மனம் சுத்தமா இருக்கணும். பொங்கல் பொங்கும்போது அந்த தருணத்தை ஒரு வினாடி நின்னு பாருங்க. அது உங்க வாழ்க்கை பொங்கறதோட அடையாளம். சூரியனுக்கு நெய்வேத்தியம். பொங்கல் ரெடியானதும் முதல்ல சூரியனுக்கு நெய்வேத்தியம். வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், கரும்பு, வாழை, மஞ்சள், இஞ்சி, நம்ம விளைவித்த காய்கறிகள் இதெல்லாம் வைத்து உன்னுடைய கருணையால தான் எங்களுக்கு இவையெல்லாம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி நன்றி தெரிவிக்கணும். இந்த நாள்ல நம்ம எதையும் கேட்கறதை விட நன்றி சொல்றது தான் மிக முக்கியம். இந்த நாள்ல தவிர்க்க வேண்டியவை. இந்த நாள்ல பிறரை இகழக்கூடாது, யாரையும் தாழ்வாக பேசக்கூடாது, உணவை வீணாக்க கூடாது. ஏன்னா அன்னத்தை அவமதிக்கிறவன் வாழ்க்கையில நிம்மதியை இழப்பான். சூரிய பொங்கலின் ரகசியம். சூரிய பொங்கல் ஒரு நாளுக்கான வழிபாடு கிடையாது. அது ஒரு வாழ்க்கை பாடம். உனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நல்லதுக்கும் ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்ற பாடம். நன்றி உள்ளவன் எப்போதும் முன்னேறுவான். நன்றி இல்லாதவன் எத்தனை இருந்தாலும் காலியாதான் உணர்வான். இந்த நாள்ல நம்ம மனசுக்குள்ள ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். இனிமே புகார் பேச மாட்டேன், பொறாமை வளர்க்க மாட்டேன், என்ன இருக்கோ அதுல சந்தோஷப்படுவேன், என்னால முடிஞ்ச உதவிய செய்வேன். இந்த சங்கல்பத்தோட பொங்கல் சாப்பிட்டா அது மருந்து மாதிரி வேலை செய்யும். இந்த சூரிய பொங்கல் உங்களோட வீட்டுக்குள்ள ஆரோக்கியத்தை கொண்டு வரட்டும், உங்களோட மனசுக்குள்ள ஒளியை கொண்டு வரட்டும், உங்களோட வாழ்க்கையில இருள் எல்லாம் விலகி வெளிச்சம் நிரந்தரமா நிலைக்கட்டும். சூரியனுடைய அருள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் என்றென்றும் காப்பாற்றட்டும். இனிய சூரிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அன்னம் நிறைய, மனம் நிறைய, வாழ்க்கை பொங்கி பொங்க அருள் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா உங்க நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினரோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.